இந்த யூடியூப் முக்தார் அகமதுங்கிறவன் வந்து நம்மளாம் வந்து உடம்ப வருத்திக்கிட்டு இப்படி போராடக்கூடிய வேலைவான ஒரு ஆள் இல்லை. அதுதான் வெக்கமா இருக்கு. முக்தார்லாம் எங்களுக்கு யாருன்னே தெரியாது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் நம்ம வருத்தமா இருக்கு. இவன் ஒரு வேல்யூவான ஆள் கிடையாது. நம்ம ஒரு போராட்டம் பண்ணணும், ஒரு வேல்யூவான ஆளை எதிர்த்து நம்ம சமுதாயம் போராட்டம் பண்ணணும். தொண்ணூறு வயசு வயசான விஜி சந்தோஷ் அண்ணாச்சி வந்து அவனுக்காக வந்து போராடிட்டு இருக்கிறாரு. போன வாரம் பார்த்தா வருத்தமா இருக்கு. இது வந்து போராட வேண்டிய அவசியமே இல்லை. அவன் இருக்கக்கூடிய அலுவலகம் வேலூர். வேலூர்ல நாடார் சங்கம் இல்லையா? கிருஷ்ணகிரியில நாடார் சங்கம் இல்லையா? வாணியம்பாடியில நாடார் சங்கம் இல்லையா? கடவுளை தொட்டுட்டான். டக்குன்னு அந்த டைம்ல ஒரு ஐம்பது நாடார்கள் அங்க இல்லையா வேலூர்ல? அடிச்சு நொறுக்கி ஆபீஸ நொறுக்க வேண்டியதானே? வேலையே கிடையாது, வேற விஷயமே கிடையாது. இதுல எதுக்கு வந்து போராடிக்கிட்டு நம்ம வேலையை போட்டுட்டு நம்ம தொழிலை போட்டுட்டு அவனுக்கு ஒரே வேலை யூடியூப் சேனல் விளம்பரமாக்கணும், தான் விளம்பரமாக்கணும். இந்த முக்தாருக்கு சத்தியமா சொல்றேன், யாருன்னே தெரியாது. அவன் வேலை பார்த்தது சத்தியம் டிவில. நாடார் அவனுக்கு மூணு வேளை சாப்பாடு கொடுக்கான். மாலை முரசுலையும் வேலை பார்த்ததா சொல்றாங்க. அவனுக்கு உணவு கொடுத்தது ரெண்டு நிறுவனமே நாடார் நிறுவனம். நாடார் நிறுவனத்துக்கே மூணு வேளை சாப்பிட்டு அந்த ஓனரே நீ கலப்படம் பண்ணுனா நீ கள்ள நோட்டு அடிச்சான்னு சொல்றான் முக்தார் பையன். ஆனா அவனை எதிர்த்து நம்ம எவ்வளவு பெரிய வேலைவான எவ்வளவு பெரிய சக்தியான ஆட்கள், பல லட்சம் கோடி பேர் அதிகம் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு பிச்சைக்காரன் ஒரு அருமையான பதிவு ஒருத்தர் சொன்னார். இந்த சம்பவம் நடந்த உடனே, தயவு செய்து போராட்டங்களை நடத்தி அவனை விளம்பரப்படுத்தி விடாதீர்கள், அவனை பிற்படுத்தி விடாதீர்கள். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கையேந்திட்டு இருக்கிற ஆதாரத்தை உங்களுக்கு வீடியோவோட அனுப்புறேன்னு சொல்லி அன்னை அருமையான அன்னை அல வழக்கறிஞர் அலெக்ஸ் அண்ணன் வந்து எனக்கு தகவல் கொடுத்தார்கள். ஆனால் அவன் எதிர்பார்த்ததை விட ஆயிரம் மடங்கு அவன் விளம்பரமாகி விட்டான். இதுதான் உண்மை. அதனால் அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு பாடம் ஸ்டைலே வேற, அதை ஓப்பன் சொல்ல முடியாது. அதே நேரத்துல பல லட்சம் சங்கங்கள் இருக்குது, எல்லா சங்கத்திலையும் மண்டபம் இருக்குது, எல்லா சங்கத்திலையும் நல்ல வருமானம் இருக்குது. நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாலே பயலா உருவாக்கிட்டீங்க. அந்த பயலால நம்ம சமுதாயத்திற்கோ சமுதாய தலைவர்களுக்கோ இழுக்கு ஏற்பட்டால் எத்தனை லட்சம் எத்தனை கோடியும் செலவு பண்ணலாம்னு அந்த பயலால எழுதலையா? அப்படி எழுதவில்லை என்றால் அதை மாத்துங்கள். பல லட்சம் கோடி பல லட்சம் எத்தனையோ கோடிக்கணக்கான பணங்கள் சங்கங்கள் இருக்கு. ஒரே ஸ்டைல்ல வேற மாதிரி மாத்தி விட்டு போயிடலாம். இதுக்கு போட்டுக்கிட்டு அவன் அவ்வளவு தைரியமா இருந்து இவ்வளவு போராட்ட அண்ணன் ஹரிநாடாரன் தான் வந்து இன்னொரு இன்டர்வியூ எடுத்தான். அந்த நேரமே ஹரி அண்ணன் அந்த இடத்துல செருப்பை கிளத்தி அடிச்சிருந்தா, அவர் பக்கத்திலே அடிச்சிருந்தா அன்னைக்கு காமராஜரே நாடார் சொல்றது பயம் இருக்குமா இருக்காதா? அதே போல ஒரு பாதிரியாருங்கிற ஒரு வேடத்துல ஒருத்தன் வந்து அங்க உட்கார்றான். அந்த பாதிரியாருக்கும் காமராஜருக்கும் என்னடா சம்பந்தம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. பாதிரியாருக்கு காமராஜர் எதுக்கு காமராஜர் பற்றி பேசணும்? இது எல்லாமே குழந்தைய கிள்ற மாதிரி கிள்றேன், தொட்டில நீ ஆட்டிக்க, ரெண்டு பேருக்கும் பப்ளிசிட்டி கிடைக்கணுங்கிற போன கூட்டங்கள் தான். அதனால இதனுடைய ஸ்டைலை நாம் மாற்ற வேண்டும், வேலூரை நோக்கி பயணத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு அருமையான போராட்ட களத்தை ஏற்பாடு செய்த பாசத்துக்குரிய அண்ணாச்சி என்ஆர்டி அவர்களுக்கும் இங்கு கலந்து கொண்ட அத்தனை சமுதாய சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒருவரின் நாடார் சங்கம் கூட்டமைப்பு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறி, ஒரு சாதாரண ஒரு சின்ன நடிகர் எங்கள் இனத்தை சேர்ந்த எங்களுடைய தலைவர், எங்களுடைய தினத்தந்தி அதிபரை தவறாக பேசிவிட்டான் என்ற ஒரே காரணத்துக்காக இரண்டாயிரம் பேர் திரண்டு சாலை கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணினோம். அந்த போராட்டத்திற்கு வணிக போராளி அண்ணன் குளத்தூர் ரவி அவர்கள் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தார்கள். அன்று கைது செய்யப்பட்ட சொந்தங்கள் அறுநூறு பேர், கைது செய்யாமல் வெளியே நின்றவர் முன்னூறு பேர். அந்த உணர்ச்சி ஏற்பட்ட உணர்ச்சிகள் இன்று போராட்ட களத்தில் போனார உணர்வுகள் நம் சமுதாய மக்கள் மத்தியிலே குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு ஏன் போராடுகிறவில்லை, இதற்கு ஏன் போராடவில்லை என்று கேட்கக்கூடிய சொந்தங்களே, இதான் டைம், இதான் இடம். இந்த அளவுக்கு போராட்டம் என்றால் தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் எத்தனை லட்சம் நாடார் இருக்காங்க? இங்க எத்தனை பேர் உட்கார்ந்திருக்கோம்? எல்லாரும் காமராஜர் கடவுள் தானே சொல்றோம். ஒரு பல பல பெரிய மிகப்பெரிய தொழிலை செய்யக்கூடிய தனபால் ஆட்சி வந்து இங்க உட்கார்ந்து இருக்காங்க. அனைத்து மாலை மலர், மாலை முரசு, மாலை தமிழ் முரசு பத்திரிகை விளம்பரம். அப்ப எத்தனை பேருங்க கூடியிருக்கணும்? இதை திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டைலை மாத்துங்கள், போராட்டம் வெல்லட்டும். எப்பொழுதும் நாடார் சங்க கூட்டமைப்பு துணை இருக்கும். உடல் மண்ணுக்கு உயிர் நாடார் சங்கத்திற்கு நன்றி, வணக்கம்.